இனிய மாலை வணக்கம். வாசிப்பை நேசிப்போம் குழுமத்தின் வெண்முரசு குழு வாசிப்பில் இது நான்காவது புத்தகம் நீலம். ஆஹ் இது இதுவரைக்கும் வாசிச்சதுல கொஞ்சம் சின்ன புத்தகம்னு சொல்லலாம். ஆஹ் முப்பத்தி ஏழு அத்தியாயங்கள். நியாயமா செவ்வாய்க்கிழமை தான் நமக்கு முடியுது. ஆனா வார இறுதியை கணக்கெடுத்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே எல்லாரையும் வாசிக்க சொல்லி அது சம்பந்தமா கலந்துரையாடல் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வச்சிருக்கோம். ஆஹ் வழக்கத்தை விட அதிக எப்படி சொல்றது ஒப்பீடு ஓமைகளால ஆன ஒரு நூல் இது. ஓ சிலருக்கு வாசிக்க ரொம்ப கடினமாகவும் இருந்தது. உண்மையிலேயே நானும் கொஞ்சம் கடினமாக தான் வாசித்தேன். இந்த ஏற்கனவே குரூப்ல சொன்ன மாதிரி அந்த குரோம்ல இருக்க வாசிக்க வைக்கிற டெக்னிக்லாம் உபயோகப்படுத்தி தான் என்னால் தினம் ஒரு அத்தியாயம் வாசிக்க முடிஞ்சது. ஆஹ் இங்க வாசிச்சு முடிச்சவங்க அவங்களுக்கு இருக்க அவங்களோட வாசி வாசிப்பு அனுபவம், அவங்களுக்கு இருக்க புரிதல், அவங்களுக்கு இருக்க கேள்விகளை இங்க பகிர்ந்துக்கிட்டா நண்பர்கள் கூடி உரையாட வசதியா இருக்கும். ஆஹ் இவங்க நீங்க கை உயர்த்துறீங்களா இல்ல நான் ஒவ்வொருத்தரா கூப்பிடவா? ஓகே, நானே ஒவ்வொருத்தரா கூப்பிடுறேன். ஆஹ் அனிதா வரீங்களா?
ஆ வரேன் கதிரவன்.
ம்.
வணக்கம். ஆக்சுவலா இது ரெண்டாவது தடவையா நான் நீலம் வாசிக்கிறேன். போன வருஷம் வந்து வெண்முரசு ஸ்டார்ட் பண்ணி அந்த வருஷம் ஃபுல்லா வாசிக்கணும், வாசிச்சு முடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் நீலம் வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய தேக்க நிலை. ஏன்னா முதல்ல ரொம்ப நல்லா இருந்தது. எப்படின்னா கிருஷ்ண லீலைகள் பத்தி நம்ம கேள்விப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கும். அதாவது அஹ் அந்த பூதகி அந்த பூதகியை வந்து அவரு கொண்டது, பால் குடிச்சு கொண்டது அப்படின்ட்டு ஒரு இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்புறம் காளிங்க நர்த்தனம், ஆஹ் மண்ணை வந்து சாப்பிட்டுட்டு உலகத்தை காட்டினது, உரலை உருட்டுனது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்ட நிறைய கிருஷ்ண லீலைகளை வந்து ரொம்ப டீட்டெயிலா கொடுத்திருப்பாரு. அழகாவும் இருந்துச்சு. ஆக்சுவலா முதல்ல உள்ளது வாசிக்கும் போது என்ன சொல்றது, ஒரு கவிதைத்துவமா வந்து அந்த கிருஷ்ண லீலைகளை வாசிச்சது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு அனுபவமா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து ஸ்டார்டிங்ல வந்து ராதைக்கு வந்து ஆஹ் அழகா கொண்டு வந்திருப்பாரு. எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஆஹ் குழந்தை பெறாமலே வந்து தாய்மை அடைஞ்ச ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொண்டு வருவாரு. அதை முதல்ல வாசிக்கும் போது ரொம்ப அழகாவும் இருக்கும். ஆஹ் லைக் வந்து அது ஒரு நிறைய பேர் இந்த நம்ம குரூப்ல டிஸ்கஸ் பண்ணும்போது கூட வயசு கூடின பொண்ணு வந்து கம்மியானவங்க அவங்க குழந்தைய கை தூக்கி எடுத்தவங்கன்னா வந்து எப்படி காதலிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொன்னாங்க. அது கொஞ்சம் மைல்டா ஒரு நெருடல் இருந்துச்சு. எதனால அப்படின்னா வந்து ஆஹ் ஒரு பாயிண்ட்ல அது எப்படி கன்வே பண்ணியிருப்பாரு அப்படின்னா, தேவகி வந்து இந்த ராதைக்குள்ள இருந்து அவனை கண்ணனை பாக்குற ஒரு இது மாதிரி ஒரு பாயிண்ட்ல கொடுத்திருப்பாரு. அப்படியெல்லாம் வாசிச்சுட்டு வந்து பிற்பாதியில வந்து அது வந்து ரொம்ப என்ன சொல்றது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காமம் பேஸ் பண்ண ஒரு இதா கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதாவது ஆஹ் அவனை நினைச்சு ஏங்குறது. அது இல்லாம வந்து அஹ் நாங்க இங்க மதுரால கிருஷ்ணர் பிறந்த இடத்துக்கு போயிருந்திருக்கோம். அங்க வந்து ஒரு கோயில் இடம் ஃபுல்லாவே வந்து மேல உள்ள சுவர்ல ஃபுல்லாவே வந்து இந்த கிருஷ்ண லீலைகள் தான் கொடுத்துருக்கோம். அந்த சின்ன வயசுல இருந்து அவரு கிருஷ்ணரோட லீலைகள், அவர் வந்து குழல் ஊதுறதுல வந்து கோபியர் மயங்கி ஆடுறது, அந்த மாதிரிதான் நிறைய இருக்கும், நிறைய நிறைய இருக்கும். பட் அந்த எதுலயுமே வந்து இங்க இவர் எழுதியிருக்க மாதிரி ஒரு செக்ஷுவலைஸ் பண்ண ஒரு ஃபீலிங் அதுல எதுலயுமே இருக்காது. அது வந்து ஒரு விதமான ஒரு அஹ் சமர்ப்பணம், தன்னை மீறின ஒரு அன்பு, ஒரு பக்தி, அந்த பாயிண்ட்ல தான் நமக்கு வந்து அங்க எல்லாமே தோணும். முதல்ல வாசிக்கும் போது அப்படிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாசிக்க வாசிக்க என்னவோ ரொம்ப ஒரு மாதிரி ஹம் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா எழுதி கொண்டு போகணும் அப்படின்னு முயற்சியில அப்படி எழுதினாரா என்னன்னு தெரியல. பட் எனக்கு வந்து அது வந்து ஒரு மாதிரி நெருடலா தோன்ற மாதிரி இருந்துச்சு. அது எஸ்பெஷலி அந்த ராதையோட பாயிண்ட்ல வந்து அதை எழுதும்போது அவ்வளவு அழகா ஒரு ஒரு அம்மாவுக்கும் பையனுக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி கொண்டு வந்துட்டு லாஸ்ட்ல வர வர வந்து அதை வந்து வேற மாதிரி கொண்டு வந்தது எனக்கு வந்து ஒரு மாதிரி அக்செப்ட் பண்ண தோ முடியல. அது வந்து ஒரு கவிதையாவும் நோ லாங்கர் it felt. அது வந்து நிறைய வேர்ட்ஸ் இருக்கும்போது அந்த உவமைனா ஜென்ரலி ஒரு பொருளுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இதுக்குள்ள ரிலேட்டடா ஒரு விஷயம் சொல்றதுதான் நம்ம உவமைன்னு சொல்லுவோம். இவரு சொல்லியிருக்க உவமை அதுக்கும் இந்த கதைக்கும் அவர் சொல்ற இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படி கண்டினியூஸா வந்து ஒரு செல் நான் அது என்றது அது அது என்றதுன்னா அவர் எதை எதை சொல்ல வர்றாருன்னு எனக்கு புரியல. அதுதான் நிறைய பேஜஸ் நான் போன தடவை வாசிக்கும் போது த்ரீ மந்த்ஸ் ஆச்சு எனக்கு. ஏன்னா மத்தியில விட்டுட்டேன், அப்படி ஒரு மாதிரி இது என்னதான் சொல்ல வராரு, இதுல என்னதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டுட்டேன். பட் இந்த தடவை குழு வாசிப்புங்கிறதுனால மேபி டெய்லி ஒரு பேஜ்னால வாசிச்சுட்டேன் அப்படியே. சரி ஓகே ஆல்ரெடி இப்படிதான் போக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சதுனால வந்து டக் டக்குன்னு டெய்லி ஒரு பேஜ், அதுவும் லாஸ்ட் ரெண்டு மூணு நாள் அந்த ஆடியோல கேட்கறதுனால ரொம்ப கஷ்டமா தெரியல. வாசிச்சு முடிச்சாச்சு. இன்னும் ரெண்டு பேஜ் இருக்கு. அஹ் இந்த குரூப்போட இந்த இதுலதான் வாசிச்சுட்டு இருக்கேன். பட் வந்து இந்த தடவை எது வித்தியாசமா இருந்துச்சுன்னா, ஆல்ரெடி வாசிச்சவங்க கூட அதை டிஸ்கஸ் பண்ணும்போது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு புரிதல் இருக்கு. நிறைய பேரோட ஒரு ஒப்பீனியன் கேட்கும்போது சில விஷயங்கள் நம்ம யோசிக்கிறதே வித்தியாசமா நமக்கே இருக்கு. அந்த ஒரு இது நல்லா இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. அதனால இந்த டிஸ்கஸ் பண்ற அந்த குரூப்ல இருந்தது இன்னும் கொஞ்சம் அதை ஈஸியாக்குது அப்படின்னு தோணுது. அது இல்லாம வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, யாருன்னு எனக்கு ஸ்பெசிஃபிக்கா ஞாபகம் இல்லை, எனக்கு வந்து மேபி எனக்கு தான் அந்த கவிதையை ரசிக்க தெரியலையா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. ஆக்சுவலி என்னன்னா கவிதை எனக்கும் ரொம்ப பிடிக்கும். பட் வந்து நமக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நம்மளால வந்து அதை புரிஞ்சுக்க முடியலங்கும் போது அதோட அழகு வந்து போயிடுது. நமக்கு வந்து சில விஷயங்கள் புரியும் போது தான் நம்மளுக்கு அழகா இருக்கும். ஓகே நல்ல நிறைய இது நல்லா தான் இருக்கும். ஆக்சுவலா அவர் டிஸ்கிரைப் பண்ற விதம் வந்து ரொம்ப பொயட்டிக்கா இருக்கும். பட் அதை ஒரு திகட்டுற ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாரு. அது டுவர்ட்ஸ் எண்டெல்லாம் வரும்போது இன்னும் எத்தனை பக்கம் இருக்கு, இது எப்படி முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு போயிட்டு ரொம்ப ரசிச்சு ரொம்ப கவிதையா வந்து ஆரம்பிச்ச ஒரு புக்கை வந்து வெறுக்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டாரு அப்படிங்கிறது மட்டும் தான் எனக்கு வந்து ஒரு ரொம்ப நெகட்டிவா தோணுச்சு. மத்தபடி வந்து அந்த ஸ்டார்டிங்ல உள்ள அந்த கிருஷ்ண லீலைகள் அழகா இருக்கும், அந்த டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் அழகா இருந்துச்சு. அவங்க அந்த ஒவ்வொரு ஊருக்கு போறது, அந்த இதெல்லாம் வந்து மாறுறது, அந்த குழுக்கள், அவங்களோட வாழ்க்கை முறை, அதெல்லாம் வாசிக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஹ் அப்புறம் யாரோ ஒரு தடவை சொன்னாங்க, திடீர்னு வந்து நமக்கு ப்ராப்பரா அந்த கதையை தெரியாதவங்க வந்து இவரோட எழுத்துல வந்து வாசிக்கும் போது ஓ இதுதான் நிஜம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. யார் அந்த இது சொன்னாங்கன்னு தெரியல. சோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கு தோணுது. இவர் வந்து இந்த மாதிரி எழுதியிருக்கிறதுனால ஆஹ் அந்த நம்மளோட ஒரு வியூ ஆஃப் அந்த கிருஷ்ணன் அண்ட் ராதையோட ரிலேஷன்ஷிப் வந்து மாறுமோ அப்படிங்கிற ஒரு தாட் எனக்குமே வந்து இந்த புக்கு வாசிக்க வாசிக்க எனக்கு அவங்க சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஸோ ஏன் இதை இப்படி எழுதுறாரு, டிஃப்ரெண்டா இருக்குன்னு எழுதுறாரா, இல்ல வந்து அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு அழகா கொண்டு போன ஒரு ஒரு இதை எதனால இவர் இப்படி மாத்தினாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொஸ்டின். அது இல்லாம இவ்வளோ ஆஹ் உவமைகள் கொடுக்காம அழகா சிம்பிளா கன்வே பண்ணியிருந்தா இது மேபி ஒரு அழகான புக்கா போயிருக்கலாம். ஆஹ் ரொம்ப வள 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 வளன்னு போயிட்டு போதும் அப்படின்னு டயர்ட் ஆகுற ரேஞ்சுக்கு வந்துச்சு. அண்ட் மொத தடவை வாசிச்சப்போ வந்து லாஸ்ட் சாப்டர்ல எனக்கு ஒரு டவுட் இருந்தது. அது வந்து அஹ் கிருஷ்ணர் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன குழந்தை காமிப்பாங்க, அது ராதேம்பாங்க. அது வந்து என்னன்னு எனக்கு புரியல. இந்த தடவை ஆல்ரெடி வாசிச்சதுல கோமதி சார், பிரசன்னா சார் யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு அது மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எனக்கு அது லாஸ்ட் சாப்டர்ல உள்ளது இந்த தடவை நான் வாசிக்கல, பட் ஃபர்ஸ்ட் தடவை வாசிக்கும் போது எனக்கு அது ஒரு கன்ஃபியூஷன்ல தான் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு ராதையில ஆரம்பிச்சு ராதையில முடிச்ச ஒரு ஸ்டோரின்னுட்டு ரொம்ப அழகா சொல்லுவாரு. ராதேயன்னு ஒரு டேர்ம் இருக்கும். ஆக்சுவலா கர்ணனையும் அப்படிதான் சொல்லுவாங்க, அது ராதையோட மகன் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ராதையை வச்சு ஐடென்டிஃபை பண்ண ஒரு கிருஷ்ணனோட அந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு அழகா ஸ்டார்ட் பண்ணிட்டு அது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி முகசுளிக்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போய் முடிச்சுட்டாரு அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து நீலம் வாசிச்சு முடிக்கும்போது தோணுச்சு. மத்தவங்க எல்லாரோடையும் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு கேட்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அஹ் நன்றி நன்றி கதிரவன், நன்றி வாசிப்பை நேசிப்போம் இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு.
நன்றி அனிதா. பாரதி மேடம், நீங்க ஏதோ பதில் சொல்றீங்களா?
கேக்குதுங்களா?
ஆ சொல்லுங்க மேடம்.
ஹலோ. ஆ சரி, இப்ப நான் பேசலாம்.
ஆ கேக்குது, சொல்லுங்க.
ஆ பேசலாங்களா?
ஆ பேசுங்க பேசுங்க. ஆ ஆ பேசுங்க.
ஆ அனைவருக்கும் வணக்கம். நான் பா- பாரதி நாராயணன். அ அனிதா மேடம் சொன்னதே தான் எல்லாருக்கும் இருந்த இதே ஃபீல் தான். ஏன்னா நம்ம நிறைய இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். வாட்ஸ்அப்ல முழுக்கவே கவிதை ரொம்ப திகட்டுது திகட்டுது, இலை முழுக்க பாயாசம்னு அனு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் எல்லாருமே அதை ஃபீல் பண்றதுனால நான் அதை சொல்லலை. எனக்கு இருக்கிற சந்தேகங்கள், சில கேள்விகள், அதை மட்டும் நான் இங்க முன்வைக்கிறேன். நமக்கு வந்து மகாபாரதம் வந்து சிறு வயசுல பார்க்கும் பொழுது அதுல இருந்த பிரமிப்பே அதோட கிராஃபிக்ஸ் தான். எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, முதல்ல வந்து கிருஷ்ணர் வந்து கம்சனோட அந்த சிறையில இருந்து வசுதேவர் மூலியமா அந்த கூடையில தூக்கிட்டு வர்றது, அது மூலியமா தான் யசோதை கிட்ட வர்றதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இன்னும் அந்த தலையில கூடையை வச்சுட்டு அவர் தண்ணிக்குள்ள வர்றதெல்லாம் எனக்கு ஞாபகத்துல இருக்கு. அந்த குழந்தைக்கு கண்ணன் வந்து யசோதை கிட்ட வந்த ஒரு நிகழ்வை வந்து இன்னுமே கொஞ்சம் டீட்டெயிலிங்கா சொல்லியிருக்கலாமோ, எனக்கு என்னமோ அது இன்னும் தெளிவாவே அவர் சொல்லவே இல்லை அப்படின்னு தோணுச்சு. ஒருவேளை நான் ஏதாவது அந்த லைனை மிஸ் பண்ணிட்டேனா அப்படின்னு எனக்கு தெரியல. அஹ் இரண்டாவது வந்து ராதை வந்து வயது மு முதியவள் அப்படிங்கறது வந்து எனக்கு பெருசா அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. அஹ் இடையில ஒரு முறை நீலம் வாசிக்கிறதுக்கு முன்னாடியே பிரசன்னா சார் சொன்னாரு, நீங்க நீலம் வாசிச்சீங்கன்னா அப்படியே மெய் மறந்து போயிடுவீங்க, மயங்கிருவீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு கவிதை வாசிப்பாளர், நல்ல கவிதை விரும்பி வாசிக்கக்கூடியவர். அதனால அவர் சொன்னதுனால அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொன்னாரு. அதனால எல்லாருமே அந்த எக்ஸ்பெக்டேஷனை எல்லாருமே அதிகப்படுத்துனதுனாலயா என்னன்னு தெரியல, நான் நீலத்தை வந்து ஓவர் கிராஃபிக்கலா நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டேன். ரொம்ப ஓவரா அதிகமா ஒரு நல்ல ஒரு கிராஃபிக்ஸோட இருக்கும், நல்லா சொல்லுவாரு, ரொம்ப பிரம்மாண்டமா சொல்லுவாரு, ஒவ்வொரு டேர்மையும் பிரம்மாண்டமா சொல்லுவாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதாவது கிருஷ்ணரோட லீலைகள் எல்லாமே. முதல்ல கிருஷ்ணர் வர்றதையே அவர் டீட்டெயிலா சொல்லல, அதுல ஒரு சந்தேகம். அப்புறம் ராதைக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய வயது வித்தியாசம் அது எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதை நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஒன்பது வயது நெருடலா இருக்கு ஏன்னு. அப்ப கூட பிரசன்னா சார் சொன்னாரு, இருபது இருபத்தி ஒன்பது வயதுல கல்யாணம் பண்ற அந்த மாதிரி வயது உள்ளவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அப்படி நினைச்சுக்கோங்க நீங்கன்னு. அந்த வயதுல பார்த்து ஒரு ஒருத்தர் மேல ஒருத்தர் ஈர்ப்பு வந்து நமக்கு பெருசா தெரியாது. ஆனா இப்ப வந்து அதாவது அனிதா மேடம் சொன்னதான், இடுப்புல கை தூக்கி வச்சு ஒரு குழந்தையா அவங்க பாத்துக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு அதை காமம் மூடுறது வந்து நமக்கு ஒரு மாதிரி நெருடலா இருக்கு அப்படிங்கிறதான். வேற ஒன்னும் இதுல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அடுத்தது வந்து ராதை வந்து மாறி மாறி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு தோற்றத்தை, திடீர்னு மாமியார் வீட்டுல இருக்க மாதிரி, திடீர்னு அம்மா வீட்டுல இருக்க மாதிரி, இரவு நேரங்கள்ல வந்து கண்ணனோட இருக்க மாதிரி, எல்லாமே கற்பனையா, எது உண்மை அப்படிங்கறதுல எனக்கு நிறைய குழப்பங்கள் இருந்தது, நிறைய குழப்பங்கள். அஹ் மாமி மாமி அதாவது விடிந்து எழுந்த உடனே மாமி அஹ், பொண்ணுகிட்ட கத்திக்கிட்டு இருக்கிறது எனக்கு காதுல விழுந்தது, குடத்தை எடுத்துக்கிட்டு நான் யமுனை கரைக்கு வர்றேன் அப்படின்னு அவ சொல்லும் பொழுது மாமின்னு அவ சொல்றது மாமியாரையா இல்ல அம்மா வீட்டுல இருக்கக்கூடிய மாமி உறவுள்ள வேற ஒரு பெண்ணையா அப்படிங்கறது தெரியல. அப்புறம் கண்ணன் கூட இரவெல்லாம் இருக்கும் பொழுது அது கொஞ்சம் காமம் எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது, அந்த செக்ஷுவல் லைஃப் எல்லாமே கொஞ்சம் நல்லாவே ரொம்பவே அதிக இதா தீவிரமாவே காமிச்சிருப்பாங்க, நல்லாவே எழுதியிருந்தாரு. அஹ் அதெல்லாம் உண்மைதானா? நிஜமாவே கண்ணன் வந்து மதுரையில மதுராவில இருக்கும் அதே நேரம் இங்கேயும் வந்து ராதையும் மீட் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்களா? இந்த காதல் அந்த ராசலீலா வந்து உண்மைதானா இல்ல எல்லாமே ராதையோட கற்பனையா அப்படிங்கறதுலயும் எனக்கு பயங்கர குழப்பம். ஆஹ் ரெண்டாவது என்னன்னா, ரோஹிணி வந்து வசுதேவரோட முதல் ஒய்ஃப் அப்படிங்கறதுலயும் ஒரு சந்தேகம் இருந்தது. நம்ம குரூப்ல டிஸ்கஸ் பண்ணோம், அது மாதிரி நம்ம கேள்விப்படவே இல்லை. நான் என்ன புரிஞ்சு வச்சிருந்தேன் அப்படின்னா, ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒரு சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளைங்க, கிருஷ்ணரும் பலராமனும் அப்படின்னு நான் புரிஞ்சு வச்சிருந்தேன். இது வந்து எனக்கு ஒரு புதிய தகவலா இருந்தது. இது ஒரு இது உண்மையா என்னன்னு எனக்கு தெரியல. ரோஹிணி வந்து முதல் மனைவி, வசுதேவருடைய முதல் மனைவி அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான கான்செப்டா இருந்தது. ஆஹ் எட்டு வயதுல இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது பத்து வயது வித்தியாசம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். ஏன்னா வசுதேவர் வந்து தேவகியை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ரோஹிணியை கல்யாணம் பண்ணி பலராமன் பிறந்திருந்தாதான் இவரு கதை கல்யாணம் பண்ணி உள்ள கூட்டிட்டு வரும்போதே தூக்கி உள்ள போட்டுறாங்க வசுதேவரை. அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறம் எட்டு குழந்தைகள், எட்டாவது குழந்தைய அவர் பிறக்கிறாரு அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு எட்டுல இருந்து பத்து வருடங்கள் வித்தியாசம் வரும்போது அந்த ஓவியத்துல வந்து எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. அதை நான் வாட்ஸ்அப்ல கேட்டிருந்தேன். ஆஹ் அந்த ரெண்டு குழந்தைகளோட உருவத்தை வந்து எப்படி வரைஞ்சிருப்பாருன்னா ஒரு ரெண்டு மூணு வயது வித்தியாசம் உள்ள குழந்தைகள் மாதிரி வரைஞ்சிருப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வயது வித்தியாசம் உள்ள குழந்தைகள் மாதிரியே வரையல அந்த ஓவியத்துல. பலராமன் வந்து பத்து வயது மூத்தவன் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டோரி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சது. அடுத்தது வந்து ராதை வந்து ஒரு பித்து மனநிலையில இருக்கும்போதே அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒரு ஒரு சுயநினைவே இல்லாத ஒரு பிள்ளைய போய் இப்படி தெரியாம ஏமாத்தி கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப ஃபீல் பண்ணது வந்து அந்த ஒரு சீன் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவளை அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு போறது கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு கிட்ட அபிமன்யு வரும்போதுதான் சீ போ அப்படின்னு சொல்லி அப்பதான் அவளுக்கு ஒரு நினைவே வந்து அவ எட்ட வரா, இது வேணும். அப்பதான் அவன் பைத்தியம் அந்த புள்ள பிச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெளியில வந்துடுறது. இந்த சீன்லாம் பார்க்கும்போது இப்படி போய் இவ ஏமாந்து போய் இப்படி கல்யாணம் பண்ணிட்டாளே அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. நான் வந்து ஒரு முகநூல்ல ஒரு பதிவு படிக்கும் பொழுது ஆஹ் ஐந்து வயது மூத்தவள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தேவகி வந்து க சாரி யசோதை வந்து கண்ணனுக்கு வந்து திருமணம் முடிக்க மறுத்து விட்டதாக ஒரு சின்ன செய்தி படிச்சேன். பட் அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியல. ஐந்து வயது மூத்தவள்ங்கிற காரணத்தினால இவங்க கேட்டு யசோதை மறுத்ததாக ஒரு தகவல் படிச்சேன். பட் ஒவ்வொருத்தரும் மகாபாரதத்தை ஒவ்வொரு கோணத்துல அணுகி ஒவ்வொரு மாதிரி கொண்டு வரும் பொழுது இவர் வந்து ராதை வந்து அந்த ஒரு மாதிரி பித்து மனநிலையில இருக்கும் பொழுது பெரிய அளவுல அவளுக்கு கண்ணன் மேல ஈடுபாடு இல்லை. பட் திருமணம் முடிச்சு அங்க போனதுக்கு அப்புறம் தான் அதீத ஈடுபாடு வந்து அவளுக்கு எந்த நேரமும் அந்த காதுல குழலோசை கேட்டுக்கிட்டே இருக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப எப்படி சொல்றதுன்னா எனக்கு ரொம்ப ஹோம் சிக்கா ரொம்ப இன்செக்யூர்டா நான் ஃபீல் பண்ணேன். அதை படிக்க படிக்கவே ஐயோ பாவம் இந்த பிள்ளைய கொண்டு போய் அங்க விட்டுட்டு வந்துட்டாங்களே, இது அங்க போய் என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இரவு நேரங்கள்ல அவ வர்றது, அப்புறம் அவங்க வேணாம் நீங்க கூட்டிட்டு போயிருங்கன்னு திருப்பி அனுப்பிச்சு விடுறாங்க. பட் அவங்க அனுப்பிச்சு விடுறப்ப இவங்க கூட்டிட்டு வர்ற மாதிரி, அதாவது கீர்த்தி இதெல்லாம் கூட்டிட்டு வர்ற மாதிரி காமிக்கல. ராதையோட அம்மா அப்பா வந்து பார்க்க போகும்போது ஒரு பைத்தியக்காரியை பிடிச்சி எங்க குளத்துல கட்டி வச்சுட்டீங்க, நாளைக்கு உங்க பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அந்த பழி என் பையன் மேலதான் வந்து விழும் அப்படின்லாம் அவங்க குறை சொல்லும் பொழுது இவங்க கூட்டிட்டு வர்ற மாதிரி ஒரு சீனே அங்க இல்ல. ஆஹ் ஆனாலுமே என்னன்னா அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஆஹ் தோழிகளோட இருக்கிற மாதிரி, யமுனை கரையில இருக்கிற மாதிரி, கண்ணனோட இருக்கிற மாதிரி எல்லாம் வர்றது. திரும்பவும் பார்த்தா மாமியார் வீட்டுல இருக்க மாதிரி வருது. அப்புறம் ஒரே ஒரு இது மட்டும் நான் அதை போட்டோ எடுத்து போட்டிருந்தேன், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டிருந்தேன். என்ன இருந்ததுன்னா, அதாவது இந்த இடம் வந்து எனக்கான இடம் இல்ல, இந்த உ- உறவினர்கள் இந்த சுற்றர்கள்லாம் எனக்கானவங்க கிடையாது அப்படிங்கலாம் சொல்லிட்டு அவ வெளியில வர்ற சீனு. அதை வச்சுதான் அவ வந்து மாமி வீட்டுல இல்லைன்னு நான் முடிவு பண்ணேன். அடுத்த நாள் பார்த்தா மாமி பேசுற குரல் எனக்கு கேட்டுது அப்படின்னு சொல்றது, அதெல்லாம் கொஞ்சம் நெருடலா இருந்தது. ரெண்டாவது வந்து அனிதா மேம் ஒண்ணு கேட்டாங்க, அதுக்கும் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேங்கிறத சொல்றேன். கடைசி இரண்டு அத்தியாயங்கள்ல வந்து ராதை வந்து பட்டு பாவாடை கு- கட்டி அவங்கள ராதையோட பாட்டி, தாய் வழி பாட்டி வந்து சொல்லுவா, என் தங்கச்சி பேரை தான் உன் பொண்ணுக்கு நீ மாசமா இருக்கும்போது உன் பொண்ணுக்கு நான் வச்ச ராதை, அவ வந்து அவ வந்து கண்ணனோட, அதாவது கண்ணன்கிறத வார்த்தையை சொல்லாம ஒரு புல்லாங்குழல் இசை அவளுக்கு கேட்டுக்கிட்டே இருந்தது, அதுக்காகவே ஏங்கி ஏங்கி அவ இறந்து போனா அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி சொல்லியிருப்பாங்க. அந்த கடைசி சீன்ல பினிஷ் பண்ணும்போது அந்த பினிஷிங் செம்மையா இருந்தது. அஹ் கிருஷ்ணர் வந்து ஒரு புல்லாங்குழல்ல அந்த அஹ் படகுல எல்லாம் வந்து அப்படி ஜம்முன்னு ராஜாவா இறங்கி வரும்போது ஒரு ராதை மட்டும், ராதை இப்ப பெரிய பொண்ணாதான் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனா அனிதா மேம் வந்து சின்ன குழந்தையோ ராதைன்னு ஒரு சின்ன குழந்தைய காட்டுறாங்க கடைசியில. நாங்க அது நான் நம்ம ராதை தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம இங்க வந்து திரும்பி வாழாம திரும்பி வந்த ராதை தான் பாவாடை ப- போட்டுட்டு சுத்தி சுத்தி விளையாடிக்கிட்டு ஒரு சிறுபிள்ளைத்தனமா விளையாட்டு இருக்கு. அப்ப கூட இப்படியே தான் இருப்பியடி, மத்த பெண் பிள்ளைங்க போல நீ இருக்க மாட்டியா அப்படின்னு கீர்த்தி இதை கேட்கறது. அவங்க உள்ள வரும்பொழுதே அந்த அரண்மனை ஆட்கள் கேட்பாங்க, நீதான் அந்த பிச்சியா அப்படின்னு கேட்பாங்க, பைத்தியக்காரியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இவ ஓடி போய் இந்த மரத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சுக்கும் பொழுது ஆஹ் அந்த இறந்து போன ராதையினுடைய ஆத்மா சாந்தி அடைகிற மாதிரி ஆஹ் கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் ஊதி அதை பினிஷ் பண்ணியிருப்பாரு. ஆஹ் ஊதி அந்த அதை கேட்ட உடனே அந்த சிலையினுடைய கண்கள் விரியும் அப்படிங்கிறப்ப நான் அதை எதிர்பார்த்தேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு பினிஷிங் டச் வைப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆஹ் முதல்ல இருந்து நிறைய நெருடலா இருந்தாலும் இந்த ஃபைனல் அத்தியாயம் படிக்கும்போது ஒரு மாதிரி டச்சிங்கா நல்லா இருந்தது. அந்த எப்படியாவது எனக்கு ஒரு புல்லாங்குழல் வேணும், எனக்கு ஒரு வேய்க்குழல் வேணும்னு சொல்லி கேட்டு கண்ணன் வாசிக்கிறப்ப நல்லா இருந்தது. இடையில வந்து நான் ஒரு பின்னிக்கு ஒரு போஸ்ட் ஒரு போட்டோ போட்டிருந்தேன். அதுல வந்து அவரை பாக்குறப்ப கொஞ்சம் பெரிய ஆஹ் அதாவது ராதை வந்து இடுப்புல வச்சிருந்த நம்ம அந்த ஓவியங்கள் எல்லாம் பார்த்திருப்போம், இடுப்புல வச்சிருந்த கண்ணனை பார்த்திருப்போம். பட் இதுல பாத்தீங்கன்னா நல்ல ஆஜானுபாகுவா நல்ல பெரிய உருவமா இருக்கக்கூடிய ஒரு கண்ணனையும் அஹ் கண்ணனும் ராதையும் ஒன்றா இருக்கக்கூடிய, அது ஒரு கிசிங் சீனுன்னு தான் நினைக்கிறேன். அந்த உருவம் அந்த கழுத்துக்கு மேல இருக்கக்கூடிய தலைகள் வந்து சரியா தெரியல, அது என்ன ஒரு ரெண்டு பேரும் இன்பமா இருக்கக்கூடிய ஒரு காட்சியை வரைஞ்சிருக்காங்க. பட் அந்த போஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த கண்ணன் வந்து சிவன் மாதிரி தெரியறாரு அப்படின்னு இன்னைக்கு நான் போட்டிருந்தேன். அதாவது நல்ல பெரிய உருவமா ஆஜானுபாகுவா இருக்கக்கூடிய ஒரு கரிய இளைஞன், இளைஞன்னு சொல்றதை விட அதை விடவே ஆஹ் வயது முதிர்ந்த அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணும்போது அஹ் நமக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபை ஆகுது. சரி இப்போ இவரு உருவத்துல பெரிய ஆளா இருக்கிறப்போ நமக்கு அந்த ஏஜுங்கிறது கொஞ்சம் அடிபடுது, ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஓகே, ஆளு வந்து கொஞ்சம் ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்காப்ல. அப்பவும் ராதை வந்து அதே குட்டி பொண்ணா துளியோண்டா தான் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறப்ப நமக்கு மைண்ட் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைங்கா இருந்தது. எனக்கு எனக்கு நான் பர்சனலா ஃபீல் பண்ணதை சொல்றேன். எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைங்கா இருந்தது அந்த ஓவியம். அடுத்தது அந்த ஃபினிஷ் பண்றப்ப அஹ் கண்ணன் பேசு கண்ணன் வந்து ப- குழல் ஊதி அதை முடிக்கிறதும் நான் ரொம்ப ரசிச்சு பார்த்த ஒரு அஹ், காட்சி அது. அஹ் வேற எதுவும் எனக்கு சொல்றதுக்கு இல்லை. இடையில யாராவது பேசும்பொழுது எனக்கு ஏதாவது சந்தேகங்களோ பதிலோ இருந்தா நான் கண்டிப்பா தொடர்றேன் கருது. மிக்க நன்றிம்மா.
நன்றிங்க. அ.